இந்த டிசைனும் பாருங்க, லக்ஷ்மி வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சாரிக்கெல்லாம் போட அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். ஓகே, இந்த மாதிரி பேங்கிள்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரி வரும். மெட்டல்ல தான் கொடுத்துருக்கீங்கன்னா கிளாஸ் ஐட்டம் கிடையாது. ஸோ அதே உங்களுக்கு 600 ரூபாய்க்கு கொடுக்கணும். அப்படியே ஃபுல் செட்டோட உங்களுக்கு 36 காப்பு 600 ரூபா ப்ரைஸுக்கு வரும். ஸோ மலிவு விலை அப்படின்னு சொல்ல, நீங்க வளைகாப்பு செட்டுன்னு கேட்டாலே இங்க வந்து அப்படியே பாக்ஸோடய கொடுப்பேன். இது வந்து நான் காட்டுறதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாவே பிளைன்ல இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு டிசைனா வேணும் அப்படின்னாலும் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லா உங்களுக்கு டிசைன்லேயும் வருது. ஒரு வெட்டிங் கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடியது பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க. ப்ரைடல் செட்டும் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்குன்னா நீங்க ரெண்டுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓனாக வாங்குறதுனாலும் எடுத்துக்கொள்ளலாம். நீங்கன்னா உங்களுக்கு அந்த ராமர் லக்ஷ்மி அந்த மாதிரி ஒரு பட்டாபிஷேகம் செட் தான் இது. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதை மாதிரி எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு ஒரு சில பீசஸ் காட்டுறேன். ஸோ நீங்கள் நேர கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமாக வச்சிருக்கேன். பேங்கிள்ஸில் ஏடி ஐட்டம் பார்க்கலாம். ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ரிச்சான பேங்கிள்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஒரு ரிசப்ஷனுக்கு வெட்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள்ஸ். உங்களுக்கு வந்து இந்த பூலையே செஞ்ச மாதிரி நிறைய பேர் ஒரிஜினல் பூவில் செய்வீங்க, சில பேர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஐட்டம்ஸும் இருக்கு. இது என்ன ப்ரைஸ்? ஓகே, இந்த பேங்கிள்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸும் இருக்கு. எல்லா கலர்ஸும் இருக்கா?
20 கலர்ஸ் இருக்கு.
20 கலர்ஸ் உங்களுக்கு இந்த 600 ரூபா ப்ரைஸ்ல பாத்தீங்கன்னா 20 கலர்ஸ் வரும். ஸோ எக்கச்சக்கமான பூக்கள் கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேராக விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இங்கேயே வந்து ஆனந்தி ஃபேன்சிலேயே நீங்க மொத்தமா எல்லாமே வாங்க.
Hello friends, வணக்கம் and welcome back to Thozhi Suji YouTube channel. இன்றைக்கு நாங்கள் எங்கே இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா ஆனந்தி ஃபேன்சி. இந்த ஃபேன்சி ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா New market உள்ளே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக பேங்கிள்ஸுக்குன்னே ஒரு செக்ஷன் வச்சிருக்கிறோம். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவுக்கு புதுசாக வந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் ரோடு, அதாவது பழக்கடையில் இருக்கும் பைரவர் கோயில் இருக்கும் முன்னுக்கு. அதுக்கு உள்ளே வந்தீங்கன்னா New market உள்ளே வந்தீங்கன்னா ஆனந்தி ஃபேன்சி கேட்டிங்கன்னாலே சொல்லுவீங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் ஐட்டம் வச்சிருக்கேன். அதிலும் பார்த்தீங்கன்னா கிளாஸ் பேங்கிள் ஸ்பெஷலாக நிறைய வச்சிருக்கிறேன். ஸோ அந்த ஐட்டத்தை இப்போ பார்க்கலாம். ஓகே, ஸ்டார்டிங் என்ன ப்ரைஸ்லேருந்து இருக்கு?
600 இருக்குக்கா.
எவ்வளோ? 600 ரூபா.
600.
600 ரூபாலேருந்து உங்களுக்கு Glass bangles இருக்கு. இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸ் ஐட்டம்ஸ் தான். பொண்டோன்னா பார்ப்போம். ஓகே, இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இது இப்படியே செட்டாக 12 காப்பு வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சே கொடுக்கணும். வெளியில பார்த்தீங்கன்னா இது வந்து கொஞ்சம் ப்ரைஸ் கூட தான் வரும். இங்கே பார்த்தீங்கன்னா நீங்கள் 600 ரூபா ப்ரைஸ்லேருந்து எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் வந்து கொரியர் சர்வீஸ் கிடையாது. என்ன நேராக விசிட் பண்ணி பாருங்க.
இல்லை இல்லை,
ஏன்னா கிளாஸ் காப்பு அப்படின்றதால ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க. நிறைய கலர்ஸ் வச்சிருக்கேன். ஓகே, அதே மாதிரி இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது.
உங்களுக்கு ட்ரெஸ்.
நிறைய பேர் தேடிட்டு இருப்பீங்க, எங்கே இருக்குன்னு தெரியாது. யாழ்ப்பாணத்துல ஆனந்தி ஃபேன்சிலுக்கு வந்தீங்கன்னா இந்த ரெயின் ட்ராப் பேங்கிள்ஸ் எடுக்கலாம். இதுவும் 600 ரூபாயா?
இது 600.
இதுவும் 600 ரூபாய் தானே. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டிக்கலுங்க.
ஓகே.
இது இந்த பேங்கிள் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து உங்களுக்கு அந்த 600 ரூபா பேங்கிள். மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா நல்லா திக்கா இருக்கு, நல்லா இருக்குது. கிளாஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திக்கான கிளாஸ் தான். ஸோ நீங்கள் நேராக கடையை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இது அப்படியே செட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாய்க்கு வருமா? ஓகே, இந்த பேங்கிள்ஸ்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலர்ஸும் இருக்கு. எல்லா கலர்ஸும் இருக்கா?
20 கலர்ஸ் இருக்கு.
20 கலர்ஸ் உங்களுக்கு இந்த 600 ரூபா ப்ரைஸ்ல பார்த்தீங்கன்னா 20 கலர்ஸ் வரும். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது ட்ரெஸ்ஸுக்கு வேணுமா மேட்சா அப்படின்னா மேட்ச் பண்ணி கூட நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா கிளாஸ் காப்லேயே இது வந்து கொஞ்சம் குவாலிட்டி கூடினது. இது வந்து 1500 ரூபாயா?
1500.
1500 ரூபா ப்ரைஸ் ரேஞ்ச். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த மெட்டலில் வந்து டிசைன் கொடுக்குற மாதிரியே உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர்ஸ் எக்கச்சக்கமாக வச்சிருக்கீங்கன்னா எத்தனை கலர்ஸ் வரும் இதில்?
இதுலேயும் 18 கலர்ஸ்.
18 கலர்ஸ் வரும். ஓகே, உங்களுக்கு ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வேணுமெண்டா கொண்டு வந்து காட்டி எடுத்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி இதை பாருங்க, இது ஃபுல்லாக உங்களுக்கு கோல்டில் வருது. பார்த்தீங்கன்னா கிளாஸ் காப்பு தான் உங்களுக்கு மெட்டல் டைப்பில் கொடுத்துருக்கீங்க. ஸோ நிறைய பேர் கிளாஸ் காப்பு விரும்பி போடுவீங்க. ஸோ இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா கலர் ஷேட்ஸ்லையுமே உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்துடும். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு மிக்ஸ் பண்ணி எடுக்கிறேன்னா எடுக்கலாமா? இல்லை, ஒரு சிங்கிள் கலர் தான்.
சிங்கிள் கலர்ஸ்
சரி, ஓகே. அப்படி செட்டாக எடுக்கணும் என்ன?
செட்டா.
சரி, ஓகே. அதே மாதிரி பேங்கிள் சைஸ் பார்த்தீங்கன்னா 2 4லேருந்து உங்களுக்கு வந்து 2 10 வரைக்கும் இருக்கு. ஆனால் 2 10 வந்து ஒரு சில கலர்ஸ் தான் இருக்குமா? அப்படியா?
கலர்ஸ்.
கலர்ஸில் தான் உங்களுக்கு 2 10 இருக்கு. ஸோ 2 10 வரைக்குமே நீங்கள் எடுக்கலாம். 2 4லேருந்து 2 10 வரைக்குமே நீங்கள் பேங்கிள்ஸ் வந்து சைஸ் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ அப்படி யாருக்காவது நீங்கள் வாங்க போறீங்க அப்படின்னா சைஸ் ஏதாவது பேங்கிள்ஸ் கொடுத்து விட்டீங்கன்னா கூட வந்து சைஸ் மேட்ச் பண்ணி கொடுப்பினோம் உங்களுக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கிளாஸ் காப் ஐட்டம்ஸ் வேணுமெண்டா ஆனந்தி ஃபேன்சி விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் லோ ப்ரைஸ்ல நீங்க வாங்கலாம். சில கடையில பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஒரு 4-5 காப்பு தான் கொடுப்பினோம். அது பாத்தீங்கன்னா ப்ரைஸ் ரேஞ்ச் அந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு டசன் காப்பு நீங்க 600 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வளைகாப்புக்கு வந்து நிறைய பேர் Glass bangles தேடுவீங்க, எடுப்பீங்க. ஸோ இது செட்டாவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வளைகாப்பு செட்டுன்னு வச்சிருக்கீங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு 5000 ருபீஸு கொடுக்கணும். அப்படியா? 5000 ருபீஸு கொடுக்கணும். ஸோ நீங்கள் வளைகாப்பு செட்டுன்னு கேட்டாலே இங்கே வந்து அப்படியே பாக்ஸோடய கொடுப்பேன். இது வந்து நான் காட்டுறதும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பிளெயினில் இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு டிசைனாக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு டிசைன்லேயும் வருது. 12 செட்டு வரும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு செட்டுக்கு 12 வரும். இது பார்த்தீங்கன்னா 12 செட்டே காப்பி இருக்குது உங்களுக்கு. தாராளமாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அப்படி செட் பார்த்தீங்கன்னா 5000 ருபீஸுக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். வெளியூர் வழிமாட்டம் கொரியர் சர்வீஸ் கிடையாது. நீங்கள் நேராக கடையை விசிட் பண்ணி பாருங்க. யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய New market உள்ள இருக்கக்கூடிய ஆனந்தி ஃபேன்சிக்கு வந்தீங்கன்னா இந்த மாதிரி எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் ஐட்டம்ஸ் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ்ன்னு சொல்லலாம். அப்படி மிக்ஸ் பண்ணியும் வச்சிருக்கேன். இல்லை உங்களுக்கு பிளைனாக வேணுமென்னா கூட நீங்கள் பிளைன்ல எடுத்துக்கொள்ளலாம்.
சரியா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ட்ரெண்டிங்ல இருக்கக்கூடிய வெல்வெட் காப்பு. நிறைய பேர் வெல்வெட் காப்பு தேடிட்டு இருப்பீங்க, வெல்வெட் காப்பு. ஸோ இங்கே இருக்குது. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 600 ரூபாய்க்கு எடுக்கலாம். இது அப்படியே 600 ரூபாயா?
ஃபுல் செட் 600 ரூபா.
அப்படியே ஃபுல் செட்டாவே இந்த பாருங்க, இது ஃபுல்லாவே எத்தனை காப்பு வரும்?
36 காப்பு வரும். 36 காப்பு.
36 காப்பு பார்த்தீங்கன்னா 600 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். மலிவண்டே சொல்லலாம். வேற எங்கேயுமே இந்த மாதிரி எடுக்க மாட்டீங்க. இது ஃபுல்லாவே உங்களுக்கு 600 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் கொடுக்கணும். அதுல பார்த்தீங்கன்னா கலர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமா இருக்குது. எத்தனை கலர்ஸ் வரும்?
இதுலேயும் 18 கலர்ஸ்.
18 கலர்ஸ். ஓகே, 18 கலர்ஸ் வருமா? ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் சொல்லலாம். 600 ரூபாய்க்கு நல்ல வேர்த்தன்னே சொல்லலாம். இது சைஸ் என்ன மாதிரி?
24 28 மட்டும்.
28 வரைக்கும் தானே சைஸு. 210 எல்லாம் கிடையாது.
210 குறிப்பிட்ட கலர்ஸ் இருக்குது.
குறிப்பிட்ட கலர்ஸ் இருக்கு.
12 கலர்ஸ் வரும்.
சரி சரி, ஓகே. குறிப்பிட்ட கலர்ஸ்ல 210 எடுக்கலாமாமா? வெல்வெட் காப்பு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெட்டல்ல தான் கொடுத்துருக்கீங்கன்னா, கிளாஸ் ஐட்டம் கிடையாது. ஸோ அதே உங்களுக்கு 600 ரூபாய்க்கு கொடுக்கணும். அப்படியே ஃபுல் செட்டோட உங்களுக்கு 36 காப்பு 600 ரூபா ப்ரைஸுக்கு வரும். ஸோ மலிவு விலை அப்படின்னு சொல்ல ஆனந்தி ஃபேன்சி வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கான பேங்கிள்ஸும் இருக்கு. இது வந்து 800 ரூபாயிலேருந்து 1500, 1500 அந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
1400
இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் இருக்கு. உங்களுக்கு கோல்டு டைப் அந்த மாதிரி இருக்கு. கலர்ஸ்ல வருமா?
கலர்ஸ் இருக்குது.
கலர்ஸ்லயும் இருக்கா. கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சாம்பிள் பீஸ் தான் நான் காட்டியிருக்கிறேன். நேராக விசிட் பண்ணி பாருங்க, எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து Thread bangles ஃபுல்லா இதுல வந்து த்ரெட் பண்ணியிருக்கேன். இது வந்து 400 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கலாம். நீங்க வந்து ஒரு செட்டு வந்து, அதாவது 12 காப்பு வந்து 400 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா பேங்கிள்ஸ் எல்லாம் மலியா கொடுக்கணும். ஸோ 400 ரூபாய்க்கு இந்த மாதிரி ஃபுல் செட்டு நீங்க எடுத்துக்கொள்ளலாம். நிறைய கலர்ஸ் இருக்கு. நான் உங்களுக்கு சாம்பிளுக்கு கொண்டு காட்டுறேன். நிறைய கலர்ஸ் இருக்கு. நேராக விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதுலயே சைஸ் என்ன மாதிரி?
24 24 ஸ்டார்டிங்.
24 to 210?
2 210.
210 வரைக்கும் எடுக்கலாம். ஓகே, இது ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு Thread bangles ஐட்டம்ஸ் தான். கலர்ஸ் இருக்குது, அது மாதிரி மெட்டல் காப் இருக்கு. ஸோ கடையை நேராக விசிட் பண்ணி பாருங்க. எக்கச்சக்கமான ஐட்டம்ஸ் வச்சிருக்கேன்னா நேராக விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி மெகந்தி ஃபங்க்ஷனுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நெத்தி சுட்டி இது எல்லாமே உங்களுக்கு வந்து இந்த பூலையே செஞ்ச மாதிரி. நிறைய பேர் ஒரிஜினல் பூவில் செய்வீங்க, சில பேர் இந்த மாதிரி கூட யூஸ் பண்ணுவீங்க. அந்த ஐட்டம்ஸும் இருக்கு. இது என்ன ப்ரைஸு?
இது 3500.
3500. ஸோ அதுலேயே உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்டான டிசைன்ல இருக்கு.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்கிள்ஸில் ஏடி ஐட்டம் பார்க்கலாம். ஏடி ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து நல்ல ரிச்சான பேங்கிள்ஸ் பார்க்கலாம். நீங்கள் ஒரு ரிசப்ஷனுக்கு, வெட்டிங்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி பேங்கிள்ஸ். இப்போ வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லைட் ஷேட்ஸில் தான் வரும். ஸோ நான் போட்டிருக்கிற பிங்க் ஷேட்ஸ் இந்த மாதிரி ஒரு ஷேட் அண்ட் ஒயிட்டில் வரும். 3 கலர்ஸ் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி இதில் வரும். ஸோ இந்த மாதிரி பேங்கிள்ஸ் உங்களுக்கு யாருக்காவது தேவைப்பட்டால் இங்கே வந்து பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். தெரியுதா? ஓகே, அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோஸ் கோல்டில் வரும். இதில் எத்தனை கலர்ஸ் வரும்?
இந்த ஒரு கலர்ஸ் தான்.
Single colour. Okay, இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கலர் தான் வரும். நல்லா உங்களுக்கு ரிச்சாக இருக்கும். பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரிச்சாக இருக்கும் பேங்கிள்ஸ். நல்ல ஃபங்க்ஷனுக்கெல்லாம் நீங்கள் போடலாம். இது வந்து இந்த 2 பீஸ் தான் வருமா?
ரெண்டு பீஸ்.
சைஸ் என்ன மாதிரி?
24 வந்து 210 மட்டும்.
210 மட்டும். ஓகே, சைஸ் பார்த்தீங்கன்னா 24 to 210 வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஓகே, இந்த மாதிரி பேங்கிள்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரி வரும். ஸோ நீங்கள் வந்து சில்க் சாரிக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட்டாக வந்து 1500 ரூபாய் ப்ரைஸ் ரேஞ்சில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இதுவும் சைஸ் என்ன மாதிரி?
24 வந்து 28 மட்டும். இது
28 வரைக்கும், 24 to 28 வரைக்கும் நீங்கள் சைஸ் எடுத்துக்கொள்ளலாமா? இதிலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி. இதுலேயும் பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தெரியுறா பாருங்க, ஃபுல்லாக ஸ்டோன் வச்ச மாதிரி. இதுவும் வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஏடி ஸ்டோனா ஃபுல்லாக ஏடி விக்டோரியா.
விக்டோரியா ஏடியில் விக்டோரியா.
ஸோ இந்த பேங்கிள்ஸ் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டாந்து காட்டி கேளுங்க. ஸோ டிசைன் வந்து உங்களுக்கு எடுத்து காட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அடுத்ததும் பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லக்ஷ்மி வச்ச மாதிரியே நடுவில் வந்து இந்த மாதிரி ஸ்டோன் வச்சிருக்கணும். ஸோ இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இது நடுவில் நீங்கள் வந்து Glass bangles இல்லை மெட்டல் பேங்கிள்ஸ் யூஸ் பண்ணிட்டு கூட நீங்கள் இது யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கொள்ளுங்க. ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன் அப்படின்னு சொல்லலாம். இதில் பார்த்தீங்கன்னா யானையோட லக்ஷ்மி வந்து இருக்கிறா. இது வந்து ஒரு கஜலக்ஷ்மி பேங்கிள்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். இந்த மாதிரி உங்களுக்கு பேங்கிள்ஸ் வேணும் அப்படின்னா ஆனந்தி ஃபேன்சி விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ இந்த பீஸ் பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. கொண்டு வந்து காட்டுனீங்கன்னா ஈஸியாக இருக்கும் எடுத்து காட்டுறதுக்கு.
ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமருடைய பட்டாபிஷேகம் அந்த டிசைன் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன் இந்த பேங்கிள்ஸில். ஸோ இதுவும் வந்து ஒரு ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த டிசைன் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கலுங்க. இது ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ பேங்கிள்ஸ், இந்த பேங்கிள்ஸ் பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து ஒன்றொன்றுக்கும் ப்ரைஸ் மாறும். ஸோ நீங்கள் நேராக விசிட் பண்ணி பாருங்க. அப்படி உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிட்டு இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிவிட்டு கால் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவேன். இதை மாதிரி எக்கச்சக்கமான பேங்கிள்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நான் உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு ஒரு சில பீசஸ் காட்டுறேன். ஸோ நீங்கள் நேராக கடையை வந்து விசிட் பண்ணி பாருங்கள், எக்கச்சக்கமாக வச்சுருக்கேன். சரியா? ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா நவரத்ன பேங்கிள்ஸ் செட்டாக உங்களுக்கு வந்து 4 வரும், 2 செட் வரும். ஸோ இது வந்து எவ்வளோ சொன்னீங்க?
4300.
4300 ரூபா. ஓகே, அந்த ப்ரைஸ் ரேஞ்சில் எடுக்கலாம். நீங்கள் 1500 ரூபாயிலேருந்து இந்த மாதிரி காப்பு வந்து எடுக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேராக வந்து பாருங்கள், ஒரு சில பீசஸ் காட்டுறோம். அதே மாதிரி இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாதிரி பேங்கிள். இது குறைவா?
சேம் ப்ரைஸ் தான்.
Same price. பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ நேராக கடையை விசிட் பண்ணி பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிட்டு கொண்டு வந்து காட்டிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அந்த த்ரெட் ஒர்க்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஹெவியான பேங்கிள் இருக்கு. நிறைய பேர் விரும்பி போடுவீங்க. ஸோ இந்த மாதிரி கூட இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் வச்சிருக்கீங்கன்னா, ஸோ யாருக்காவது தேவைப்பட்டால் நேராக விசிட் பண்ணி பார்த்துடுங்க. இதையும் பார்த்தீங்கன்னா முத்து வச்ச மாதிரி பேங்கிள்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு முத்து வச்ச மாதிரி வரும். ஓகே, அடுத்தது பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் கலெக்ஷன் காச்சங்களி கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஃபேன்சி ஐட்டம். இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ரேஞ்ச்? ஒரு ஸ்டார்டிங்
நார்மல் ப்ரைஸ் ஒரு 2500 ஸ்டார்டிங் ஆகும்.
2500லேருந்து வரும். இது வந்து உங்களுக்கு நல்ல ரிச்சான பீசஸ். நீங்கள் நேர ப்ரைஸ் வந்து நேர பார்த்து எடுக்கிறேன் எடுத்துக்கொள்ளுங்க. ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் மாறும், ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி மாறும். ஸோ அதனால தான் உங்களுக்கு நான் ப்ரைஸ் சொல்லல. நேராக வந்து விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதெல்லாம் பாருங்க, ஒரு வெட்டிங் கலெக்ஷன் சொல்லலாம். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடியது பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ நேராக விசிட் பண்ணி பாருங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஐட்டம், நல்ல வடிவாக இருக்குது. ஸோ நிறைய பேர் வெட்டிங்க்கு இந்த மாதிரி தேடுவீங்க. ஆனந்தி ஃபேன்சி வந்தீங்கன்னா பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து நாங்கள் ஒரு சில பீசஸ் தான் உங்களுக்கு சாம்பிளுக்கு காட்டுறோம். இதே மாதிரி எக்கச்சக்கமாக வச்சிருக்கிறோம். இதெல்லாம் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்.
ஸோ நிறைய பேர் இந்த மாதிரி இப்போ வெட்டிங் பார்ப்பீங்க. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். நேராக வந்து பாருங்கள். ஸ்டோன்ஸ் இதெல்லாம் வந்து ஸ்டோன்ஸுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து மாறும். ஸோ கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பார்த்து உங்களுக்கு எந்த டிசைன் வேணுமோ இங்கே எடுத்துக்கொள்ளலாம். இது வந்து ஒரு வெட்டிங் காய்ச்சங்களி அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் வெட்டிங்க்கெல்லாம் யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு ஃபேன்சி ஐட்டம். இந்த மாதிரி பாருங்க, முத்தெல்லாம் வச்சு வருது. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு க்ரீன் கலருக்கு இந்த மாதிரி முத்து கொடுத்துருக்கு. ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். ஸோ இதில் வந்து நிறைய டிசைன் வச்சிருக்கேன்னா நான் உங்களுக்கு ஒரு சில பீசஸ் தான் காட்டியிருக்கேன். நேர கடையை விசிட் பண்ணி பாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பிரைடல் செட்டும் இருக்குது. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வச்சிருக்குன்னா நீங்கள் ரெண்டுக்கும் எடுத்துக்கொள்ளலாம். இல்லை அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் ஓனாக வாங்குறதுனாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங் ஒரு 4000 டு அதுக்கு மேலே ப்ரைஸ் இருக்கும். ஒரு ஒரு டிசைனுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு ப்ரைஸ் ரேஞ்ச் வச்சிருக்கேன்னா ஸோ நேராக கடையை விசிட் பண்ணி பார்த்து எடுத்துக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ராமர் லக்ஷ்மி அந்த மாதிரி ஒரு பட்டாபிஷேகம் செட் தான் இது. ஸோ பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், சோக்கர் செட் மாதிரி வரும் உங்களுக்கு. இது இந்த டிசைனும் பாருங்க, லக்ஷ்மி வச்ச மாதிரி உங்களுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். சாரிக்கெல்லாம் போட அவ்வளோ ஒரு அழகா இருக்கும். சரிங்களா, நான் ஒரு சில பீசஸ் காட்டுறேன் பாருங்க. அதே மாதிரி இதுவும் வந்து கிரீன் ஸ்டோன் வச்ச மாதிரி உங்களுக்கு வந்து ராமர் பட்டாபிஷேகம் தான் மறுபடியும். ஸோ ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், ஒரு ஆன்டிக் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுவும் பாருங்க, ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன். அப்படியே சோக்கர் செட் தான் இதுவும். உங்களுக்கு ஒரு பேர்ல் வச்ச மாதிரி, ஸ்டோன் வச்சு பேர்ல் வச்ச மாதிரி வருது. அதே மாதிரி பாருங்க, ஜிமிக்கியே நல்ல வடிவா இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ரெண்டிங்குக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு வந்து பிரைடல் செட் வச்சிருக்கேன். ஸோ இதை விட இன்னும் உள்ள எக்கச்சக்கமாக இருக்கு. உங்களுக்கு வந்து சாம்பிளுக்கு தான் இதை காட்டுறேன். நேர கடையை விசிட் பண்ணி பாருங்க. நீங்கள் கொண்டு வர்ற டிசைன் மாதிரியே அவர்கிட்ட எக்கச்சக்கமாக இருக்கும். ஸோ நேர கடையை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்க.
ஓகே, அதே மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காஸ்மெட்டிக் ஐட்டம்ஸ், அதே மாதிரி மிஷினரி ஐட்டம்ஸ், சலூனுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன்னா A to Z இருக்குது உங்களுக்கு. கடை ஒரு முறை விசிட் பண்ணி பாருங்கள். ஃபேஷியல் ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். அதே மாதிரி இந்த செக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பொக்கேக்கு தேவையான பூக்கள் வந்து வச்சுருக்கேன். ஸோ 400 ரூபாயிலேருந்து நீங்கள் வந்து பூக்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஸோ எக்கச்சக்கமான பூக்கள் கலெக்ஷன்ஸ் இருக்குது. நேராக விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இங்கேயே வந்து ஆனந்தி ஃபேன்சிலேயே நீங்கள் மொத்தமாக எல்லாமே வாங்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸோட லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ சந்திப்போம். Until then, it's bye from Thozhisuji.